ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நார்த்தங்காயை கட் பண்ணி அதில் உப்பு போட்டு காய வச்சு ஒரு த்ரீ டேஸ் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். செரிமானத்தை தூண்டும், விட்டமின் சி இருக்குது, நமக்கு உடம்புக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், நம்மளோட கொழுப்பை குறைக்கும். இப்போ கடாயில் கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் திரும்பவும் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு தாளிச்சிக்கிறேன். நம்ம வந்து இப்போ வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்ச அந்த கடுகை வந்து நல்லா பொடி மாதிரி அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அந்த பொடி கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள் கொஞ்சம், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்த்தங்காய் வந்து நம்ம போட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதில் ஆயில் அதிகமாக இருக்கிறதுனால தினைக்கும் வந்து கன்சியூம் பண்ண வேண்டாம், படி உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.